எல்லாருக்கும் வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம கத்தார் நாட்டில் ஊர் சுற்றுலா வாங்க குழுவுடன் இணைந்து கொண்டாடிய பொங்கல் திருநாள் வீடியோவை தான் நாம பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் விழாவில் பலர் குடும்பங்களாக வந்திருந்தாங்க. பொங்கல் போட்டதோடு மட்டும் இல்லாமல் பறை இசை, குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டியோட நல்ல மகிழ்ச்சியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணணும். அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பொங்கல் போடுற இடத்த சுத்தப்படுத்தி மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு இருக்கேன். பொங்கல் வைக்கிறதுக்காக கரும்பு வாங்கியிருந்தோம். நாங்கள் மொத்தம் 6 கரும்பு வாங்கியிருந்தோம். ஒரு பக்கம் 3 கரும்பு, இன்னொரு பக்கம் 3 கரும்பு. அதை வந்து கட்டி 2 பக்கமும் நாங்கள் வச்சிருக்கிறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பு ரெடி பண்ணுறதுக்காக அண்ணா குழி தோண்டிட்டு இருக்காங்க. குழி தோண்டி செங்கல் வச்சு அடுப்பு தயார் பண்ணிட்டோம். பானையும் அலங்காரம் பண்ணிட்டோம். பொட்டு வைக்கிறோம். அரிசி மாவை பொடி பண்ணி கோலம் போட்டாச்சு. 2 பானையில் பொங்கல் வைக்கிறதா முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ அந்த 2 பானையிலையுமே மஞ்சள் கொத்தை வச்சு கட்டி அலங்காரம் பண்ணுறாங்க எங்கள் சகோதரிங்க. பொங்கல் செய்கிறதுக்கு பானையை தயார் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் எங்களோட குழந்தைங்க மண்மேட்டில் விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்க அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கன்ட்டு. இது என்னோட பையன் ஆதித்யா, பக்கத்தில் இருக்கிறது ஃப்ரெண்டோட பொண்ணு. அவ கூட இவன் விளையாட ஆரம்பிச்சிட்டான். இந்த பக்கம் கரும்பெல்லாம் வச்சு பொங்கல் போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. நாங்கள் பொங்கல் போடுறதுக்கு பக்கத்தில் விவசாயம் பண்ணுறாங்க. இது ஒரு பாலைவன நாடு. இந்த அரசு வந்து தன்னோட தற்சார்பு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இங்கே விவசாயம் பண்ணுறாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த இடத்துல கீரை விதைச்சிருக்காங்க. இப்போதான் அது கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சு வர ஆரம்பிச்சிருக்கு. தமிழர்கள் உழவு தொழிலை முன்னிலைப்படுத்தி இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுறாங்க. பாலைவன நாடான கத்தார்லேயே விவசாயத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து அரசு விவசாயத்தை ஊக்குவிக்கிறது. இந்த மாதிரி எல்லா வளமும் கொண்ட நம்முடைய நாட்டிலையும் அரசு அழிந்து வரும் விவசாயத்தை கையில் எடுத்து விவசாயிகளையும் விவசாயத்தையும் வாழ வைக்கணும். பொங்கல் செய்யறதுக்காக சையத் அண்ணாவும் மகேந்திர அண்ணாவும் கூட இருந்து எங்களுக்கு உதவி பண்றாங்க. நாசர் அண்ணாவும் மகேந்திர அண்ணாவும் பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு தொடங்கி வச்சாங்க. பொங்கல் செய்யறதுக்கு எல்லாம் தயாராயிருச்சு. இப்போ பானை எடுத்து நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். இந்த பொங்கல் நிகழ்ச்சிக்கு பல தமிழ் குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து தான் நாங்கள் செஞ்சோம். இது ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதில் பெண்கள் ஆண்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பொங்கலிட்டோம். அதுவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இப்போ பானையில் பாலை ஊற்றுறோம். 2 பானையிலையுமே பாலை ஊற்றிட்டோம். அதோட அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றுறோம். சையத் அண்ணாவும் நானும் தண்ணியை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்து வாங்கி பானையில் தண்ணி ஊற்றுறாங்க.
இது வெறும் பொங்கல் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள், பெரியவங்களுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாம் வச்சுருந்தோம். பொங்கல் பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் பிரியாணி செய்கிறதாகவும் முடிவு செஞ்சுருந்தோம். குழந்தைங்க ரொம்பவே மகிழ்ச்சியாக மண்மேட்டில் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே குளிர் டைம், ஆனாலும் குழந்தைங்க குளிரை பொருட்படுத்தாமல் சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. காற்று வேகமாக அடிக்கிறதுனால அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி அரவிந்த் அண்ணா செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஸ்டீல் பிளேட்டை வச்சு மறைச்சதுனால காற்று இல்லாமல் தீ நல்லா எரிஞ்சிச்சு. பொங்கலும் வேகமாக பொங்குறதுக்கு நல்ல உதவியாக இருந்துச்சு. அடுத்து ஒவ்வொருத்தராக ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுரேஷ் அண்ணா அவரோட பையன் கையில் இருக்கிறது, மகேந்திரன் அண்ணா பக்கத்தில் இருக்காங்க. சுரேஷ் அண்ணா குடும்பம், அரவிந்த் அண்ணா குடும்பம், அருள் அண்ணா அவங்க குடும்பம். பொங்கல் வைக்கும்போது கொஞ்சம் ஃபேமிலி தான் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லா பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பொங்கல் பொங்கி வழிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து செஞ்ச சமத்துவ பொங்கலாக இருந்துச்சு. எல்லாரும் ஒரு இடத்துல கூடி பொங்கலிட்டது எங்களுடைய நட்புறவை புதுப்பிப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பொங்கல் பானையில் ஒவ்வொருத்தராக புத்தரிசியை போட்டோம். வந்திருந்த எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை பொங்கல் பானைக்குள்ளே போட்டாங்க. அதுவே எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. என் கணவரும் நானும் முதல் முறையாக சேர்ந்து பொங்கல் வைக்கிறோம்.
அடுப்புல இருந்து இறக்கி வச்சாச்சு. இயற்கைக்கு பொங்கல் படைக்கிறதுக்காக தண்ணி தெளித்து இலை போட்டாச்சு. இப்போ பொங்க வச்ச பானையிலேருந்து பொங்கலை எடுத்து இலையில வச்சுட்டு படைக்க போகிறோம். பொங்கலோடு சேர்த்து வாழைப்பழம், தேங்காய், ஆரஞ்சு, பூ, அப்புறம் வந்து மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வச்சு படைச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் சந்தனத்தை கரைச்சி வச்சுட்டு திருநீர் குங்குமமும் இலையில வச்சோம். அதோட நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஊதுபத்தியும் கொளுத்தி வச்சுட்டோம். பொங்கல் அன்னைக்கு ஆண்கள் எல்லாருமே பாரம்பரிய உடையான வேட்டி சட்டையில வந்திருந்தாங்க. பெண்கள் எல்லாரும் சேலை கட்டிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரையும் பாரம்பரிய உடையில பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு.
வந்திருந்த எல்லாருக்குமே ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. எல்லாருமே தங்களோட மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டாங்க. பறை இசை விளையாட்டு எல்லாத்தையும் பார்ட் 2வாக அடுத்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Suvaikal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய குழந்தைங்களுக்கு தீபாராதனை தொட்டு கண்ணில் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். தினமும் நாங்கள் வீட்டில் இது மாதிரி செய்வோம். அதே மாதிரி அவங்களும் போய் உட்காந்து பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. என்னோட பையன்தான் முதல் முதலாக பூஜையெல்லாம் முடிஞ்சதும் பொங்கல் எடுத்து சாப்பிட்டான். ஊர் சுத்தலாம் வாங்க குழுவினர் இந்த பொங்கல் விழாவுக்கான நிகழ்ச்சி நிரலை அமைச்சு அது சரியான முறையில் சிறப்பாக செஞ்சு முடித்தாங்க. அவங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த வீடியோவோட தொடர்ச்சியை நாங்கள் அடுத்த வீடியோவில் வெளியிடுறோம். அது வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.